எல்லாத்துக்கும் வணக்கங்க. சேலம் செவ்வாய்ப்பேட்டை வாணி வைசிய சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் புனருத்தன அஷ்டபந்தனம் மகா கும்பாபிஷேக விழா இனிதே தொடங்கப்பட்டது. பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று என்று மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இன்று முதல் காலமாக காலை ஆறு மணிக்கு விநாயகர் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் பண்ணி பிறகு தீர்த்தக்குடம், பாலி இது இரண்டும் ஊர்வலமாக எங்களுடைய சமூக மூலியமாக மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து தெரு வீதியாக வந்து அம்மன் வந்து அடைய அடைய அடைந்தது. பிறகு பூ இது திருப்பூஜைகள் நடைபெற்றது. காலை அன்னதானம், மதியம் அன்னதானம் நிறைவேறியது. அதே போல் நைட்டு மணி நாலரை மணிக்கு வாஸ்து பூஜை ஆறு மணிக்கு முதல் கால யாக பூஜை தொடங்க உள்ளது. இதே போல் நாளை காலை இரண்டாம் கால யாக பூஜை, நாளைக்கு மதியம் மூன்றாம் கால யாக பூஜையாக ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு பதினஞ்சிலேருந்து எட்டு பதினஞ்சுக்குள் கும்பாபிஷேக விழா மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற உள்ளதால் அனைவரும் இந்த கும்பாபிஷேக விழாவை கண்டுகளித்து சேலம் செவ்வாய்ப்பேட்டை முதல் கொண்டு இல்லை, நம்ம சேலத்தில் இருக்க மாவட்டம் முதல் கொண்டு தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் நம்ம சொந்தங்கள் அனைவரும் வந்திருந்து இந்த விழாவினை மிகவும் சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனுடைய வரலாறு நம்ம தலைமை பூசாரிகள் அவர்கள் மகன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த கோயிலை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்கள்.
ஹரஹர நம பார்வதி பதையே நம ஹரஹர மகாதேவா. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணை. நம்ம சே shevapetடையில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் நம் திருக்கோயில் பெரிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலாக இங்கே அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, இங்கே வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து மெயினாக பெரியவங்க உடம்பு சரியில்லை நலுங்கி இருந்தால் வந்து பாடம் போட்டு சீட்டு கட்டுறோம். அதுவும் இல்லாமல் இப்போ மகா கும்பாபிஷேக உற்சவம் நடக்குது. நம்ம நம்ம சுவாமி வந்து எல்லா சுவாமிக்குமே எல்லா இதுக்குமே வந்து பொதுவான தெய்வமாக விளங்குறாங்க. ரொம்ப சக்திவான சுவாமி, ரொம்ப பழமையான கோவில். அப்பா பார்த்துட்டு இருந்தார், இப்போ நான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப சிறப்பாக சிறப்பு மிக்க உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் இப்போ கும்பாபிஷேகம் நட நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி தீர்த்த குடம் ஊர்வலம் முடிஞ்சு சாயங்காலத்துலேருந்து மொத கால யாக பூஜை நடக்குது. அதுவும் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை திங்கக்கிழமையிலேருந்து செய்கிறோம். அப்புறம் கோயில் டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரலும், சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரலும். அவ்வளோதாங்க.
கோயிலுக்கு எப்படி வரணுங்கிற மாதிரி?
நம்ம கோவிலுக்கு எப்படி வரணும்னா shevapet மாரியம்மன் கோவில் தெரு, shevapet மாரியம்மன் கோயிலேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் போகிற வழியில் நடுமத்தியில் இருக்குது அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில்.
ஓகேங்க ஐயா, அந்த varahi amman பிரதிஷ்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ இந்த இப்போ கும்ப இந்த வருஷம் இருபத்தி ஏழு வருஷம் கழித்து இப்போ கும்பாபிஷேகம் பண்ணுறோம். இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து புதுசாக வந்து கொடிமரமும் தசபுஷ வாராகி அம்மனும் பிரதிஷ்டை பண்ணுறோம். நன்றிங்கண்ணா.